இந்த வண்டி வந்து திரும்புது பாருங்கள், அதாங்க சைட்டு. இந்த கார் போகிற ரூட் வந்து உத்திரமேரூர். உத்திரமேரூர்லேருந்து இந்த ரோடு தான் வழியாக வண்டி வந்தது பாருங்கள். ஐம்பது மீட்ருங்க பஸ் ஸ்டாப்லேருந்து. இது கொடுங்காலூர் போகிற ரோடு.
குண்டோதிரி மடோதிரி மாதிரி வச்சுருந்தா அது ஓட்டில் ஓட்ட போனால் தலையில் ஒன்று வெட்டி போட்டு கால்
இந்த ரோடு வழியாக தான் ஐம்பது மீட்ருங்க.
அப்புறமேட்டு எங்கள் பையன் கம்மு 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 சாமி பார்க்கலாம்
ஐம்பது மீட்ரு இந்த வழியாக தான் போகணும் சைட்டுக்கு. டூ வீலர் வரது தான் வந்து நம்ம உத்திரமேரூர்லேருந்து வருதுங்க. இதுலேருந்து ஐம்பது மீட்ரு சைட்டு. இதாங்க அப்படியே ஸ்ட்ரைட்டாங்க ஸ்கொயராக இடம். இது ஜல்லி ரோடு. இது முப்பது அடி ஜல்லி ரோடுங்க. இது ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இது ஜல்லி ரோடு. இதுதான் சைட்டு. அப்படியே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் இடம். Free E B service, கிணறு இருக்குதுங்க. இது இந்த செட்டு இருக்குது பாருங்கள். இதில் ஒரு செட்டு ஒன்று இருக்குது, கிணறு இருக்குதுங்க.